வணக்கம் அன்புக்குரிய அருமை தமிழ் உறவுகளே. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமல் உள்ள கண்டிலான் என் தம்பி தங்கப்பாண்டி. இப்போ தங்கப்பாண்டியனுடைய அந்த அலுவலகத்தில் உட்காந்துருக்கோம். கிருபா ஸ்டூடியோ. இது எங்கே இருக்குன்னா கண்டிலான் விளக்கு, நம்ம முனியன் கோயில்.
பிவிகே மகால்.
ஆமாம், டிவி கேமரா, பிவிகே மகால், அது பக்கத்தில், அதுலேயே தானே பிவிகே மகால், அங்கே தான் இருக்கேன்.
பிவிகே மகால், அதிலே தான்.
முனியன் கோயிலுக்கு எத்தாப்புல தம்பி கிருபா ஸ்டூடியோ வீடியோ இல்லங்களுக்கு நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிக்கு வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ், நாடகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நாடகம் பேச நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிலான் தங்கப்பாண்டியே நீங்கள் நாடலாம். இந்த பகுதியில் நீங்கள் அலைய தேவையில்லை. நானும் எங்கள் அண்ணன் maruthamani அண்ணனும் தம்பியினுடைய அந்த அலுவலகம், இதே ஆஃபீஸ். ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். தம்பிலாம் வந்து கஷ்டப்பட்டு இந்த யூடியூப் சேனலை எடுத்து கண்டிலான் தங்கப்பாண்டி இன்றைக்கி எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் எங்களுக்கு எப்போதுமே உண்டு. நாடகம் நடித்தா மட்டும் பத்தாது, அந்த கலையை நடிப்பை வீணாக்காமல் இன்றைக்கி எடுத்து தம்பி தங்கப்பாண்டி, காடமங்கலம் முருகன், நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்கெல்லாம் எடுத்து வீணாக்காமல் இன்றைக்கி ஒளிப்பதிவு செஞ்சனால தான் ஒவ்வொரு கலைஞனுடைய அந்த வளர்ச்சியில் முக்கிய பங்கு யூடியூப் சேனல் தான். இன்றைக்கி அண்ணன் maruthamani அண்ணெல்லாம் இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு ராமர் லட்சுமணன் மாதிரி. அண்ணன் ராமர், நான் லட்சுமணன். இன்றைக்கி உலகம் பூரா ஒரு கவுண்டமணி செந்தில் ஐயா மாதிரி செந்தில் ஐயா ஊருங்கன்னு தான் இருக்குது, இளஞ்சம்பூர் ஐயா. நாங்கள் இன்றைக்கி நாடகத்தில் ஏதோ எங்களால் முடிஞ்ச வசனங்கள், நடனங்கள் ஏதோ உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக தான் நாங்கள் ஏதோ ஒன்று பேசுவோம், அவ்வளோதான். எங்கள்கிட்ட ரெண்டு பேர்ட்டையுமே எந்த ஸ்கிரிப்டெலாம் கிடையாது. அது நிறைய பேர் கேட்பீங்க, உள்ளே எழுதிட்டு வரீங்களா? அதெல்லாம் கிடையாது. நான் வருவேன், அண்ணன் பின்னாடி வந்து அது எவ்வளி போதோ நான் வந்துடுவேன், நான் எப்படி போகிறேனோ அது வந்துடும், அவ்வளோதான். இன்றைக்கி எல்லா பேரும் உலகத்தில் உள்ள, தமிழகத்தில் உள்ள தமிழர்கள், வெளிநாட்டில் உள்ள என் தமிழ் உறவுகள்லாம் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்து இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். வெளிநாட்டு தமிழர்கள்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இராணுவத்தில் உள்ளவங்க, பெரிய பெரிய அதிகாரி, அரசியல் முக்கியஸ்தர்கள் அத்தனை பேருமே, சினிமா துறையில் உள்ள பெரிய பெரிய நடிகர்லாம் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்து எங்களுக்கு தொலைபேசியில் பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது காரணமே யூடியூப் சேனல் தான். யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கின்ற தம்பி காடமங்கலம் முருகன், கண்டிலா தங்கப்பாண்டி, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது என் தம்பி ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் நிறையா தம்பிகள் அன்னைகள் இருக்காங்க. ஒவ்வொரு பேரை சொன்னால் ஒரு நாள் ஆகும்.
ஒரு நாள் ஆகும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடுறேன் அண்ணே.
எல்லாருக்கும் எங்கள் அத்தனை கலை உறவுகளுக்கும் நன்றி. எங்களை உலகமெல்லாம் தெரியப்படுத்திய தம்பி கண்டிலான் தங்கப்பாண்டி, காடமங்கலம் முருகன் அவர்களுக்கும் மற்றும் யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உள்ளங்களும் நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம்.
நன்றி நன்றி.